நேற்று தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் இலங்கையை ஒட்டி நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்து வரும் பன்னிரண்டு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலு குறையக்கூடும். இதன் காரணமாக கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழக புதுவை காரைக்கால் பகுதிகளில் வடகிழக்கு பருவமழை மிக தீவிரமாக உள்ளது. கடலோர மாவட்டங்களில் பெரும்பாலான இடங்களிலும் உள் மாவட்டங்களில் அநேக இடங்களிலும் மழை பெய்துள்ளது. அதிகபட்சமாக நாகப்பட்டினம் மாவட்டம் கோடியக்கரையில் பதினெட்டு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. நான்கு இடங்களில் மிக கனமழையும் எழுபத்தி ரெண்டு இடங்களில் கனமழையும் பதிவாகியுள்ளது கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில். அடுத்து வரும் இரு தினங்களுக்கு தமிழகம் புதுவை காரைக்கால் பகுதிகளில் அநேக இடங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழை எச்சரிக்கை பொறுத்தவரையில் அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு கடலோர மாவட்டங்களில், வடகடலோர மாவட்டம் மற்றும் தென் தமிழ் கடலோர மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அதி கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. மேலும் ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், திருச்சி, கரூர், திண்டுக்கல், திருப்பூர், கோவை ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புள்ளது. நாளை தென் தமிழக மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டியுள்ள மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கை பொறுத்தவரையில் தமிழக கடலோர பகுதிகள் மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், லட்சத்தீவு பகுதிகளில் பலத்த காற்றானது மணிக்கு முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் இந்த பகுதிக்கு பணியில் இன்றும் நாளையும் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரையில் கடந்த அக்டோபர் ஒன்று முதல் இன்று வரையிலான காலகட்டத்தில் தமிழகம் புதுவை காரைக்கால் பகுதிகளில் பதிவான மழையின் அளவு நாற்பத்தேழு சென்டிமீட்டர். இந்த காலகட்டத்தின் இயல்பு அளவு நாற்பது சென்டிமீட்டர். இது இயல்பை விட பதினாறு சதவீதம் அதிகம். தற்பொழுது இரண்டு மணி வரை அளவில் பதிவான மழை அளவை பொறுத்த வரைக்கும் நெற்குன்றத்தில் பத்து சென்டிமீட்டர், மீனம்பாக்கத்தில் எட்டு சென்டிமீட்டர், அண்ணா யூனிவர்சிட்டியில் ஏழு சென்டிமீட்டர், தரமணியில் ஏழு சென்டிமீட்டர், பூந்தமல்லியில் ஆறு சென்டிமீட்டர், நந்தனம் ஆறு சென்டிமீட்டர், கொளப்பாக்கம் ஐந்து centimetre, A C S medical college Poonamallee ஐந்து சென்டிமீட்டர் இது இதுவரைக்கும் பதிவானதெல்லாம். டெல்டா மாவட்டத்தில் மணல்மேட்டில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் பதினோரு சென்டிமீட்டர் வரை பதிவாகிறது. இது ரெண்டரை மணி வரைக்கும் இது வரைக்கும் உள்ளது. தொடர்ந்து இது ஆயிட்டு.